வணக்கம் கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம கும்பராசியை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். அவங்க இரவு நேரங்களில் ஒரு பொருளை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதாவது அது என்ன கஷ்டம், என்ன பொருளை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு இந்த வீடியோவில் நாங்கள் முழுசாக சொல்லியிருக்கோம். இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது கும்பராசி அப்படிங்கும் பொழுது, கும்பராசி அப்படின்னு சொன்னாலே இன்றைய இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையோட பாதை வந்து சில மாற்றங்கள், ஆழமான உண்மைகளையும் சில ஊக்கமூட்டும் வார்த்தைகளை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நீங்கள் கும்பராசியில் பிறந்தவங்க, அதாவது உங்கள் வாழ்க்கை சாதாரண பாதையில் செல்லாது. நீங்கள் பிறந்ததே சிலருக்கு உரிய விதி கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். கும்பம் அப்படிங்கிறது அலைக்கும் நீர் போல நிற்காமல் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால அவங்களுக்கு உயிர் கொடுக்கும் சக்தி. அதை போல நீங்க பிறந்தவர்கள் எப்போதும் சிந்தனை மிக்கவர்களாக தான் இருப்பீங்க. புதிய வழிகளை தேடுவீங்க, நம்பிக்கையுடன் உலகத்தை மாற்ற நினைப்பீங்கன்னு கூட சொல்லலாம். உங்கள் மனம் வந்து எப்போதும் உயர்ந்த எண்ணங்கள்ல திளைக்கிறது. பலருக்கு புரியாத விஷயங்களையும் நீங்கள் உடனே உணர்வீர்கள்னு சொல்லலாம். அதனாலதான் கும்பராசிக்காரங்க சில சமயம் தனிமையை உணரலாம். ஆனா அது தனிமை கிடையாது, அது உயர்ந்த ஆன்மா, ஒரு வேறு அதிர்வு அப்படின்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். உங்க வாழ்க்கையில சோதனைகள் வரும், ஆனா அவைகள் எல்லாமே உங்களுடையது கிடையாது. உங்களை வடிவமைப்பதற்காக அந்த சோதனைகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது. கும்பராசிக்காரங்க வந்து ஒரு இரும்பு போல தீயில போராடினாலும் இந்த வலிமையுடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பலர் வந்து உங்களுடைய புரிதலை வந்து புரிஞ்சு கொள்ளவே மாட்டாங்க. நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கறது அவங்களுக்கு அது தேவையே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனா நீங்க உங்களை நம்ப வேண்டும். நீங்க தான் உங்களை நம்பிக்கணும், அவங்க உங்களை நம்பவே மாட்டாங்க. ஜோதிட ரீதி அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி வந்து உங்களோட அதிபதியா இருக்காரு. சனி வந்து கடுமையான ஆசிரியர் உங்களுக்கு, ஆனா நியாயமானவர்னு சொல்லலாம். அவன் உங்களுக்கு தாமதத்தை கொடுக்கலாம், ஆனா தோல்வியை ஒருபோதும் கொடுக்க மாட்டான். சனி உங்களுக்கு கற்றுக் கொடுப்பான். பொறுமை, தியாகம், ஒழுக்கம், உண்மை, உண்மைத்தன்மை எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்க ஒரு பெரிய கனவுக்காக பிறந்தவங்க. கும்பராசிக்காரங்க சாதாரண வேலைக்காக அல்ல, ஒரு யுகத்தை தொடருவதற்காக பிறந்தவங்க. அறிவியல், சமூக மாற்றம், புதுமை இவை வந்து உங்களுக்கு இயல்பான துறைகள். நீங்க சிந்தனை மூலமா உலகையே மாற்றக்கூடியவங்கன்னு சொல்லலாம். எப்போதுமே நினைவுல நீங்க ஒண்ணு வச்சுக்கணும், உண்மையான கும்பம் பிறர்க்காக சிந்திக்கும் இதயம் கொண்டவன் அப்படிங்கிறது தான் ஒரு பழமொழியே இருக்கு. நீங்க ஒருவருக்கு உதவினால் அந்த ஆற்றல் வந்து உங்களை பத்து மடங்கு வலிமையாகவும் சொல்லும், வலிமையாகவும் கூடும். அது மாதிரி எப்பொழுதுமே கும்பராசிக்காரங்களை பொறுத்தவரையும் அவங்க ஃபர்ஸ்ட் அவங்கள நம்பணும். அப்பதான் அவங்களோட வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் அதிகமான முயற்சியும் முன்னேற்றமும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தொழில், பணம், குடும்பம், மனநிலை மற்றும் வழிகாட்டுதல் அப்படின்னு பார்க்கும் பொழுது அன்பு கும்பராசி நேயர்களே, நீங்க உழைப்பால உயரக்கூடியவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உங்க உயர்வு மெதுவாக இருக்கும். அது உங்களை கலைப்பதற்காக கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஏற்ப உருவாகும் ஒவ்வொரு பெருமைக்கும் ஒரு முன்னேற்றம்னு சொல்லலாம். நீங்க ஒவ்வொரு நாளும் எப்பொழுதுமே வெற்றி பெற சீக்கிரமா வெற்றி பெற முடியாது. ஆனா நீங்க பெற்ற வெற்றி வந்து என்னைக்குமே நீடிக்கும். தொழில் மற்றும் பணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கும்பராசிக்காரங்களோட மனம் வந்து சாதாரண வேலையால திருப்தி அடையாது. நீங்க புதுமையா காதலிக்கிறவருங்க. எனவே ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், கலை, கல்வி, சமூக சேவை அல்லது ஆன்மீகம் இவை அனைத்துமே உங்களுக்கு பிரகாசிக்கலாம்னு கூட சொல்லலாம். அதாவது இப்ப பார்க்கும் பொழுது சிலர் வந்து அதை புரிஞ்சு கொள்ளவே மாட்டாங்க. நீங்க காலம் கடந்த பின்னே உலகத்துல அதை எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை வரும். பணம் சம்பாதிக்க தாமதம் ஆக தான் செய்யும். ஆனா ஒரு முறை அந்த உங்கள் பாதை திறந்துருச்சு, அதாவது உங்க கதவு திறந்துருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நீங்க நிறுத்த முடியாத அளவுக்கு ஒரு ஆற்றலா மாறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க சனி என்னோட குழந்தை, அதனால உங்களுக்கு ஒழுக்கம், பொறுமை, கடமை உணர்வு ஆழமாவே இருக்கும். ஒரு நாள் நீங்க உழைத்த ஒவ்வொரு நிமிடத்துக்கும் பரிசும் கிடைக்கும். அது வரைக்கும் மனம் தளராம இருக்கணும். சனி வந்து தாமதிக்கிறான், ஆனால் தடுக்க மாட்டான். குடும்பம் மற்றும் உறவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் மனம் வந்து நெகிழ்ச்சியுடன் இருந்தாலும் நீங்க அதை வெளியில காட்டவே மாட்டீங்க. பலருக்கு நீங்கள் குளிர்ந்த மனிதர் போல தோன்றலாம். ஆனா உங்கள் உள்ளம் மிகவும் அழகான, ஆழமான, உண்மையான பாசம் கொண்டவங்களா நீங்க இருக்க போறீங்க. உங்க குடும்பத்துல உங்களோட நம்பிக்கை வைக்கும் நேரம் வந்து அதிகமா தேவைப்படுதுன்னு சொல்லலாம். ஆனா நீங்க ஒரு முறை அன்பை காட்டிட்டீங்க அப்படின்னா அது உங்க வாழ்க்கை முழுசுமே நிலைச்சு இருக்கக்கூடிய ஒன்னாதான் இருக்கும். உங்களுக்கு வந்து மிகவும் நல்ல குணங்களை அனைத்துமே உங்களுக்கு சனி பகவான் அவர் வந்து கொடுத்துருக்காரு. உங்களோட உறவுகள்ல சுதந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க நினைப்பீங்க. யாரும் என்னோட விஷயத்துல தலையிடக்கூடாது, எதுவா இருந்தாலும் நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது வந்து சூப்பரான ஒரு பண்பு அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த உறவு உங்களை கட்டுப்படுத்த முயன்றாலும் நீங்க அவங்க கிட்ட இருந்து சற்று விலகி தான் நிப்பீங்க. அது கம்பீரம் அல்ல, அது உங்கள் ஆன்மாவுடைய இயல்பு அப்படின்னு சொல்லலாம். மனநிலை மற்றும் உள் ஆற்றல் அப்படின்னு பார்க்கும் பொழுது கும்ப ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ஆழமான சிந்தனையாளர்னு சொல்லலாம். சில சமயம் நீங்க தனியா இருக்கவும் விரும்புவீங்க. அது மன அழுத்தத்து அழுத்தத்தால மட்டும் கிடையாது, உங்களோட ஆன்மா உள்ளார்ந்த அமைதியை தேடுவது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இயற்கையாவே தனியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொடுத்துருக்காரு சனி பகவான். அந்த நேரத்துல புத்தகம் படிக்கிறது, தியானம் செய்யறது, இசையை கேட்கறது, நீங்க மற்றவங்களுக்கு வெளிச்சம் தரும் முன் உங்களுக்கு உள்ள வெளிச்சத்தை பராமரிக்க வேண்டும். அதாவது நீங்க வந்து சமூக நலனுக்காக பிறந்தவர்களாகவே இருந்து பழகிட்டீங்க. அதனால வந்து சில சமயம் நீங்க உங்களையே மறந்து பிறருக்காக உழைக்கவும் ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா நல்லா மனசுல வச்சுக்கோங்க, உன்னை நேசிக்காமல் பிறரை உண்மையாக நீ நேசிக்கவே முடியாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நீங்க உங்களை மதிக்க கத்துக்கொள்ளுங்க ஃபர்ஸ்ட். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியோட முதல் படி அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களை விட நீங்கள் உங்களை மதித்து உங்களை நம்பி நீங்கள் எந்த காரியமாக இருந்தாலும் செஞ்சீங்க அப்படின்னா தான் உங்களோட வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமும் முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லுது இந்த ஜோதிடம். அன்பு கும்பராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில ஒரு ஆழமான ஆன்மீக பயணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்க பிறந்தது வெறும் வாழ்க்கையை நடத்துவதற்காக கிடையாது, வாழ்க்கைக்கு ஒரு பொருள் கொடுக்கத்தான். kumbam என்பது வானில் நீரூற்றும் மனிதர் அப்படின்னு சொல்ற மாதிரி, அதாவது அறிவையும் கருணையும் உலகத்திற்கு பரப்புவார். அப்ப ஆன்மீக பயணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு உள்ள ஒரு தெய்வீக குரலும் இருக்கு. அது எப்போதுமே உண்மையை மட்டும்தான் சொல்லும். நீங்க ஒருபோதும் மற்றவர்களை வந்து என்னைக்குமே பின்பற்றவே மாட்டீங்க. உங்களோட பாதையில நீங்க போய்கிட்டே இருப்பீங்க. ஒருத்தவங்க ஒன்று பண்றாங்க, அதை பார்த்து நம்மளும் அதே மாதிரி பண்ணணுங்கிற மைண்ட் செட் வந்து உங்களுக்கு எப்பொழுதுமே வரவே வராது. சமூகம் சில சமயம் உங்களை புரிஞ்சு கொள்ளாம இருக்கிற இருக்கலாம். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது வந்து உங்க பாதையில உங்க காலம் உங்களை வந்து நியாயப்படுத்தி காட்டும். அதை நீங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தியானம், யோகா, அப்புறம் வந்துட்டு ஜெபம், இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையை வந்து மிகவும் அமைதியாகவும் சக்தியையும் கொடுக்கும். உங்களோட சிந்தனைகள் வந்து மிகவும் வலிமையானதாகவும் இருக்கும். அதனால நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக தான் நடக்கும். எடுத்தோடனே நடக்காது. எந்த விஷயமுமே உங்களுக்கு எடுத்த உடனே கிடைக்காது. கொஞ்சம் கஷ்டப்பட்டா மட்டும்தான் அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைச்சிருச்சு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அது வந்து உங்களை விட்டு போகவே போகாது. ஆனால் உங்கள் எண்ணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நேர்மையானவையாக இருக்க வேண்டும். ஏன்னா கும்பராசியோட சிந்தனை சக்தி கடவுளோட கருவி அப்படின்னு சொல்லலாம். கடவுளோட கருவி வந்து உங்ககிட்ட இருக்கும்போது நீங்கள் எப்பொழுதும் எப்படி இருக்கணும், நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில இரண்டாம் பாதி வந்து மிகவும் பிரகாசமானதாகவும் ஒளி வீசக்கூடியதாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் தான் இருக்க போகிறது. முப்பது வயதிற்கு பின் உங்களுக்கு ஒரு புதிய திசையே திறக்க போகுது. சனி உங்க வாழ்க்கையில மெதுவாக வடிவமைத்து கொண்டு வருகிறான். அதனால வந்து ஆரம்பத்தில் இருந்த தடைகள் எல்லாமே வரும். ஆனா அவை வந்து உங்களுக்கு மிக பெரியவனாக ஆக்குவதற்கான முன்னேற்றம். கொஞ்சம் கஷ்டமா, என்ன இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு, நீங்க என்ன நல்லா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதை வந்து இப்பதான் உங்களை வந்து ஒரு ஷேப்ல கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்கான வழிகளை தான் உங்களுக்கு கொடுப்பாரு. அது வந்து உங்களுக்கு நன்மைக்கு தான், கெட்டதுக்கு கிடையவே கிடையாது. வரும் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்க சமூக மாற்றத்துக்கான முக்கிய ஆளாக மாறிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு புரியுதா? தொழில்நுட்பம், மனித நேயம், கல்வி, சிந்தனை, இது எல்லாத்துலேயுமே உங்களோட பெயர் வந்து பிரகாசிக்க போகுதுன்னு சொல்லலாம். நீங்கள் எங்கே போனாலும் ஒரு விஷயம் நினைவில் வச்சுக்கணும். உங்கள் மதிப்பு மற்றவர்கள் பாராட்டுவதில் கிடையாது. நீங்கள் உங்களை நம்பி தருணத்துல தான் உங்கள் வெற்றியை தொடங்க ஆரம்பிக்குது.
இந்த கும்ப ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் பன்னெண்டாவது, நீங்கள் வந்து பன்னெண்டாவது ராசியாக இருக்கீங்க. இந்த ராசியில் பன்னெண்டு ராசிக்குள்ள உள்ள உயர்ந்த சிந்தனை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் பணி வந்து சுலபம் கிடையாது, ஆனால் புனிதமானது. நீங்கள் உலகத்தை மாற்ற பிறந்தவர்கள். அதை செய்ய உங்கள் சக்தி, உங்கள் நம்பிக்கை, உங்கள் ஆன்மீகம் வந்து போதுமானதாக இருக்கும். எவ்வளவு சோதனையே வந்தாலும் நீங்கள் மனம் தளராமல் இருக்கணும். சனி தாமதமாக நியாயம் செய்கிறான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அவன் ஒருபோதும் தவறவே மாட்டான். உங்களுக்கு முயற்சி ஒரு நாள் பனிமலை ஒரு நாள் உருகும் போல பலன் கண்டிப்பாக கொடுக்கும். உங்களோட முயற்சி என்றைக்குமே வெற்றியை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக கொடுக்கும். அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாமல் எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே எதிர்பார்த்து மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் உங்கள் குடும்பத்தோடையும் உங்கள் நண்பர்களுடனும் உங்கள் தொழில், உங்கள் கல்வி அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெற்று எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து நீர் போல பாயுங்கள், காற்றை போல உணருங்கள். ஆனால் எப்போதும் உங்கள் உள்ளம் கருணையுடன் இருங்கள். நீங்கள் பிறந்தது வெறும் வாழ்வதற்காக கிடையவே கிடையாது. உலகம் உங்களை பார்த்து இதுவே மனிதனின் உண்மை வடிவம் என்று சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கணும். அந்த மாதிரி இருக்க எங்கள் சேனல் மூலிமா நாங்கள் உங்களை வாழ்த்துறோம்.